உலகநாயகன் kamal haasanோட கெரியர்ல பெரிய மாற்றத்தை உண்டாக்கிய திரைப்படங்கள்ல புன்னகை மன்னன் திரைப்படத்தை கண்டிப்பா சொல்லியே ஆகணும். புன்னகை மன்னன் ஒரு வாவ் திரைப்படங்க. கமலின் பெரிய ஃபேன் பாய் கேபி சார் தான். அதுலயும் புன்னகை மன்னனை அவர் இயக்கிய விதம், வைக்கப்பட்ட திரைக்கதை எல்லாமே அட்டகாசம். காதலர்கள் தற்கொலை செய்வதால் இதில் காதலர்களுக்கு தற்கொலை முடிவில்லை என பாசிட்டிவாக எடுத்து சொல்லக்கூடிய படம். படத்துல ஏகப்பட்ட அதிர்ச்சிகள் இருந்திருக்கு. ஆரம்பத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இவ்வளவு விஷயம் உள்ள இருக்கான்ட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கு. முதல் அதிர்ச்சி என்ன தெரியுமா? ரேகா, கடலோர கவிதைகளை பார்த்த ரேகா கமலுக்கு ஜோடி, போஸ்டர்களை ரேகா பத்தியே இல்லையாம். ரெண்டாவது கமலின் சாப்ளின் வேடம், அதை பத்தி கூட வெளியில எந்த செய்தியும் இல்லையாம். படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு இதுல ரேகா இருக்காங்க, kamal சாப்ளின் கேரக்டர்ல குள்ள கமலா வராரு. இப்படி நிறைய விஷயங்கள் இதுல ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. kamal முதல் காட்சியில தற்கொலை செய்யும் முன்பு ஒரு பாடல் வரும். அந்த 4 நிமிடத்துல kamal ரேகாவுடனான மிச்ச சொச்ச வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணியிருப்பாரு. ஓடி ஆடி களைத்ததும் பசி எடுத்துரும், சாக போறோம் எதுக்கு இப்ப சாப்பாடுன்னு அப்படின்னு நினைக்க மாட்டாரு. ஒரு காட்டுல இருக்கக்கூடிய சிறுமி கிட்ட போயிட்டு உணவு வாங்கி அதை வேக வேகமா விழுங்குவாரு பாருங்க. பசி சாவை விட முதன்மையானது, கொடுமையானது. இந்த காட்சி நமக்கு சொல்றது இதுதான். ரேகாவை திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தாலும் ரேகாவுக்கு தலை சீவி பொட்டு வச்சு ஹேர்பின் மாட்டி எல்லாம் செஞ்சு ஒரு காரியம் பண்ணுவாரு பாருங்க. இதுக்கு அப்புறமா அதுதான் பெரிய ட்விஸ்ட். இதுல ஒரு உடையில்லா மீன் பிடிக்கும் ஆளுக்கு தன்னுடைய பிளேசரை தானமா கொடுப்பாரு. அந்த தர்மம் தான் அவர் தலையை காப்பாற்றும். வேறொரு ஆங்கிள் இருந்து பார்த்தா பிளேசர் இல்லாததால ஷர்ட்டு கிளையில மாட்டி அவர் தொங்க நேரிடும். இதனால அவர் அதுல சாக மாட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயில அடிபட்டு வாய் வீங்கி kamal பேசணும். அப்போ வாயிலிருந்து நிஜமாவே எச்சு ஒழுகிச்சாம். வேறொரு நடிகன் இந்த காட்சி சிந்திச்சிருக்கவே மாட்டாங்க. ரியலிசத்துக்கு ரொம்ப நெருக்கத்துல இருந்தவர் படத்துல அழகா தத்ரூபமா வெளிப்படுத்திருக்கிறாரு கமல்ன்ட்டு பாராட்டியிருக்காங்க. kamal ஒரு கடைக்கு போறாரு. அங்க ஒரு குழந்தை என் உயரத்துக்கு உன்னால வர முடியுமா அப்படின்னு கேக்குது. kamal இங்க பார் இங்க பார் அப்படின்ட்டு குள்ள கமலா மாறி வர்றது ஓகே. அதுக்காக தன் குரலை கூடவா மாத்திக்கிட்டு வந்து குழந்தைய குரல்ல சிரிக்க வைப்பாரு. அந்த குழந்தை சிரிப்புல இவரும் சிரிப்பாரு பாத்தீங்களா? அதுதான் இந்த படத்தோட ஸ்பெஷல். மாமாவுக்கு குடுமா பாடல்ல 2 வித ஸ்பீட் எடுத்து அதை இணைத்தது என்பது ஆச்சரியமான விஷயம். அதோட ரேவதி நார்மலாக கையசைக்கும் போது kamal ஸ்பீடா செய்யணும். இதுக்காக ரேவதிக்கு தான் கமலை விட ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவைப்பட்டிருக்கும். அந்த தண்ணீர் கலங்கி பின் kamal தெரியும் ஷாட். ஆஹா, நடிப்பு டைரக்ஷன்னு நீங்க மட்டும்தான் ஸ்பெஷல் காட்டுவீங்களா, நானும் காட்டுறேன் அப்படின்ட்டு ரகுநாத ரெட்டி களத்துல குதிச்சிருப்பாரு. அந்த காட்சியில ஒரு சின்ன பையன் அழறத நிறுத்த kamal தலைகீழா வேற புடிச்சிட்டு தொங்கி காட்ட அவன் சிரிக்கிறான். kamal இறங்கினதுக்கு அப்புறம் அவன் அழ ஆரம்பிக்கிறான். kamal அதுக்காக அங்க தொங்கிக்கிட்டே இருக்கிறதும், அங்கே வரும் srividya ஒரே அறையில அதை நிறுத்துறதும் பல விஷயங்கள் நாம் அணுகுமுறைக்கான ஸ்பெஷல் தான். வான்மேகம் பாடல்ல திரைமொழி அட்டகாசமா இருக்கும். சிங்கிங் இன் the rain படத்திலிருந்து உருவாக்கப்பட்டிருந்தாலும் காட்சி அமைப்பு சுந்தரம் மாஸ்டரின் நடன அசைவுகளோடு அவர் தோன்றி ஒரு ஸ்டெப் போட இந்த நடன திரைக்கதையை பின் நாட்கள்ல பிரபுதேவாவும் ஃபாலோ பண்ணாரு. கால காலமாக பாடல், அழகான நடனம், அதோட kamal காதல் வெளியாகும் அந்த தீம் மியூசிக் அடடா சொல்லவே தேவையில்ல, ரசிக்கும்படியா இருக்கும் பாருங்களேன். ஒரு ஃபேன் பாய் டைரக்டர் தன் ஆஸ்தான நடிகனுக்கு இதுக்கு மேல என்ன காட்சி வைக்கணும் பாருங்களேன். காதலை உள்ளேயே பூட்டி வைக்கும் கமலிடமிருந்து அது வெளியானதும் ரேவதி ஒரு மூமெண்ட் கொடுப்பாங்க பாருங்க, வாவ் அப்படிதான் சொல்ல தோணும். கமலின் தந்தையாக டெல்லி கணேஷ் அதகலம் பண்ணியிருப்பாரு. சீட்டாடி தகராறு செய்யும் காட்சியில அவர் நடிக்கிறாரா இல்ல நிஜமாதான் பண்றாரா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ரியாலிட்டி அந்த இடத்துல காட்டும் டெல்லி கணேசன் சாரோட ஆக்டிங். பாசிட்டிவ் செய்தி சொல்ல படம் எடுத்து சிலோன் பிரச்சனை காட்சிகளால கண்டினியூட்டி போய் கிளைமேக்ஸ்ல காதலர் சாவதாக படத்தை முடிக்க வேண்டி வந்தது கேபி சாரின் சூழ்நிலையை தான் சொல்லணும். ஆனாலும் பாருங்களேன், இன்னைக்கும் தூக்கி கொண்டாடப்படக்கூடிய படமாகத்தான் புன்னகை மன்னன் படம் பார்க்கப்படுது.